Way to go.
ઘર જેવી વાત અને રસોઈની રીત.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஈவினிங்
So I am super excited.
જુઓ વિના જાહેરાત કુકિંગ શો કેમ છો કિચન દરરોજ બપોરે ત્રણ વાગ્યે.
ஸ்நாக்ஸுக்கு கடைக்கு போயிருந்தாங்க. மீன் வறுவல் ஏதோ வாங்கிட்டு வந்திருக்காங்க. என்ன மீன் ஐயா?
આજ ही સબસ્ક્રાઇબ કરે એરટેલ મજામાં ચેનલ નંબર પાંચ સેવન સેવન પર ફક્ત એક રૂપિયા પચાસ પૈસા પ્રતિદિનના શુલ્ક પર.
நெத்திலி மீன் ஃப்ரை வாங்கிட்டு வந்திருக்காங்க. சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. ஆ,
આપના રજિસ્ટર્ડ ટેલિફોન નંબરથી મિસ કોલ આપો નવ એક પાંચ ચાર શૂન્ય પાંચ બે પાંચ સાત સાત.
எவ்வளோ ஐயா இது? நூறுரூபா. இந்த ஒரு பிளேட்டு நெத்திலி மீன் ஃப்ரை வந்து
Hello, hi, namaste.
நூறுரூபா ஃப்ரெண்ட்ஸ். நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேன்.
સ્વાદની મીઠાશ રોજ નવું બને, જે લાગે એકદમ ખાસ.
Oh my God.
ரொம்ப நல்லாயிருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
This is the way to go.
உப்பு காரம் எல்லாம் கம்மியாக போட்டு லைட்டாக வேக வச்சுருக்காங்க.
ઘર જેવી વાત અને રસોઈની રીત.
I am super excited.
ரொம்ப முருகலாக வேக வைக்கல.
જુઓ વિના જાહેરાત કુકિંગ શો કેમ છો કિચન દરરોજ બપોરે ત્રણ વાગ્યે.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ்,
આજ ही સબસ્ક્રાઇબ કરે એરટેલ મજામાં ચેનલ નંબર પાંચ સેવન સેવન પર ફક્ત એક રૂપિયા પચાસ પૈસા પ્રતિદિનના શુલ્ક પર.
இந்த மீன் ஃப்ரை சாப்பிட்டது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்களும் அப்பப்போ கிடைக்கும் போது அங்கங்கேயும் வாரத்தில் ஒரு நாள் வாங்கி சாப்பிட்டு உடம்ப ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கோங்க.
આપના રજિસ્ટર્ડ ટેલિફોન નંબરથી મિસ કોલ આપો નવ એક પાંચ ચાર શૂન્ય પાંચ બે પાંચ સાત સાત પર.
ஏன்னா எனி டைமும் நம்ம வீட்டில் செஞ்சுட்டே இருக்க முடியாது. அக்கேஷ்னலாக எங்கேயாவது வெளியே போகிறச்ச இந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். நல்ல இடமா பார்த்து ஒரு பிளேட் வாங்கி
Hello, hi, namaste.
સ્વાદની મીઠાશ રોજ નવું બને,
கொஞ்சம் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பீஸ் எடுத்து ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே,
Oh my God.
જે લાગે એકદમ ખાસ.
சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends.
This is the way to go.
Okay, thank you friends.
ઘર જેવી વાત અને રસોઈની રીત.
Good evening. வணக்கம், நன்றி.
So I am super excited.
જુઓ વિના જાહેરાત.